Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
கரூர் ராயனூரைச் சேர்ந்த மணிவேலையா முதல் உரையாற்றுவார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். பன்னெண்டு பாவகத்தின் பலன், அதாவது பன்னெண்டு பாவகத்தில் கேது பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கருத்து. அதாவது பன்னெண்டு பாவகம், பன்னெண்டு பாவகத்தில் வந்து அதாவது கேது பகவான், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, அதாவது மாந்தி, அதாவது அதில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கணக்கு. சவுண்டு வருதுங்களா? அதாவது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடாது, சூரியனோட ஒரு ஒரு தனிப்பட்ட நபர் தனிப்பட்ட லக்கணத்தில் தனிப்பட்ட ராசியில், அப்போ சூரிய பகவானோட அப்போ கேது பகவான் இருந்தால் நாணகாரகன். அப்போ கேது பகவான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா நாணகாரகன் சொல்லக்கூடியது சூரியனோட வந்து கேது பகவான் ஒரு தனிப்பட்ட நபரில் தனிப்பட்ட சாதகத்தில் வந்து கேது பகவான் இருந்தால் சூரிய பகவான் சொல்லக்கூடியது ஆனஸ்ட்டு, அதிகாரம், பவரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அவர் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது அதிகாரியாக இருக்கலாம், கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டதில் டியூட்டி பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் உள்ள ஒரு சூரிய பகவான் சூரியன் சொல்லக்கூடாது, சூரியன் செவ்வாய் இந்த மாதிரி இருந்தால். அப்போ ஒரு தனிப்பட்ட நபருடைய சாதகத்தில் லக்கணத்தில் இருந்தாலும் பார்க்கலாம், ராசியிலிருந்தும் பார்க்கலாம், சூரியனிலிருந்தும் பார்க்கலாம். அப்போ அந்த அந்த இடத்துல கேது பகவான் இருந்தால் திசை புத்தி அந்தரம் சூட்சம் வரணும்னு ஒரு கணக்கு கிடையாது. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து அப்போ சூரியனோட கேது பகவான் இருந்தால் நாணகாரகன். அப்போ அந்த சூரியனோட ஆதிக்கம் உள்ளவர் என்ன செய்வார்னா, ஒரு இடத்துக்கு போனால் மதிப்பு மதி மரியாதை எதிர்பார்ப்பார். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, வாங்க உட்காருங்க அப்படின்னு மதிக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்ப்பார். ஆனால் அந்த கேது பகவான் கூட இருக்கும்போது என்னென்னா, அவருக்கு மதிப்பு மரியாதையை வர்றவங்க வந்து மதிப்பு மரியாதை கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி உடனே வந்து அதை வந்து பிரச்சனையில் கொண்டு மாட்டி கொடுப்பார் அந்த கேது பகவான் கூட இருந்தால். எப்படி? அப்போ அந்த கேது பகவான்னா ஞானகாரகன், ஞானகாரகன் நாணத்து வழியில் தான் செய்வார். இவர் சூரியன்னா ஆனஸ்ட்டு அதிகாரமாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு தோரணையில் இருக்கக்கூடியவர் தான் சூரியன். அப்போ கேதுபவன் கூட சேரும்போது என்னென்னா, கேதுபவன் அவருடைய ஆதிக்க பவரை குறைக்க பார்ப்பார். இதுதான் கேதோட காரகம். அதாவது கேதுபவனா ஞானகாரகன். அப்போ எவ்வளோ ஒரு பவர் இருந்தாலும் சரி அதை வந்து தவிர்க்க பார்ப்பார், பிரச்சனையில் சிக்கலை மாட்டி விட பார்ப்பார். அப்போ அந்த புரிஞ்சு நடக்கணும், அந்த சாதகர் அதை வச்சு புரிஞ்சு நடந்தால் மட்டும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எந்த இடத்துல போனாலும் சரி நமக்கு மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தை குறைக்க வைப்பார். சூரியன்னா வந்து மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர். ஆனால் அந்த கேதுபவன் கூட இருக்கும்போது வந்து அந்த மதிப்பு மரியாதை குறைக்க பார்ப்பார்.
சந்திரனோட கேது போகணுந்தா சந்திரனா தாய்மை பண்பு, தாய்மை, அம்மா, சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த இடத்துல வந்து கேதுவோ நாணகாரகன் இருந்தால் என்ன செய்வார்? கேதுவோ நாணகாரன் இருக்கும்போது இப்போ தாய்மை பண்பு அம்மா அம்மா சம்மந்தப்பட்டதில் இருக்கும்போது இந்த சாதகரோட லக்கணத்தில் அப்போ நாலாம் இடத்துலையாவது சந்திரனோட கேது போன்ற போது அம்மாவோட ஆதிக்க பவரை குறைப்பார். அப்போ அந்த பையன் வந்து வந்து எதுலேயுமே அந்த சாதகரை வந்து துணிச்சலாக இறங்குவார், போவார். அப்போ அந்த கேது வந்து அந்த நாலாம் இடத்துலையோ சந்திரனோட இருக்கும்போது வந்து அம்மாவோட பவரை கண்டிப்பாக குறைப்பார். அப்போ அவர் வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கணும். இப்போ அம்மா பசங்களுக்குள்ளே வந்து சண்டை பிரச்சனை வரும், சவுண்டு கம்மியாக வருது. அப்போ அம்மா கூட வந்து அவரோட வந்து இணக்கம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அம்மா வந்து சந்திரனா எதுலேயுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சூட்டிக்காக இருப்பாங்க, எதையும் உடனே டக்கு டக்குன்னு காரியத்தை சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மனநிலை அவருக்கு இருக்கும். அப்படிங்கும்போது அப்போ அந்த அம்மா எதையுமே ஒரு காரியத்தை சாதிக்க முடியாத சூழ்நிலையில் வந்து அந்த கேதுவான்னு கொடுத்துருவார். அதனால் வந்து அப்போ அந்த அம்மாவும் அதை பற்றி புரிஞ்சு நடக்கணும். இப்போ ஒரு கேதுவான் வந்து ஒரு லக்கணத்திலேயோ பாவகத்திலேயோ எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகத்தை வந்து சுருக்க பார்ப்பார். அதாவது நம்ம புரிஞ்சு நடக்கணும். இப்போ நம்ம சாதகத்தில் பார்த்து லக்கணத்திலிருந்து ராசியிலேருந்து சூரியனிலிருந்து கணக்கெடுத்து அந்த கேதுவான் எங்கே இருக்கார், கேது திசை ஓடுதா, கேது புத்தி ஓடுதா, கேது அந்தரம் ஓடுதா, அதை மெயினாக வந்து வாட்ச் பண்ணணும். அதை வாட்ச் பண்ணி ஒரு சாதகர், ஒரு தனிப்பட்ட சாதகர் அவருடைய லக்கணத்தில் பன்னெண்டு பாவகத்தில் எந்த இடத்துல கேது இருக்கோ அந்த கேது வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் ஒரு மனுஷன். நம்ம நம்ம எல்லாருமே சோசியர் தான், சாதகம் சொல்கிறோம், வர்ற நபர்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறோம், அதை நம்ம சொல்லணும். இப்போ பாருங்கள், பாவகிரகம். அப்போ பாவகிரகம் சனி ராகு கேது என்னங்க, அந்த பாவகிரகம் அந்தந்த எந்தெந்த இடத்துல இருக்கோ, இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்கா, லக்கணத்தில் இருக்கா, நாலாம் இடத்துல எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து சுருக்க பார்க்கும். அதனால ஒரு பிரச்சனை சிக்கல் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் வந்து அப்போ அந்த தாயோட, அதாவது சந்திரனோட வந்து லக்கணம் வந்து இருக்கும்போது அந்த சாரி அந்த ச தாயோட வந்து கேது ஒன்று இருக்கும்போது கே அந்த அம்மா வந்து எதையுமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுங்க. அப்போ மகனை படிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும், குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆதிக்க போர்லேயே அந்த அம்மா இருக்கும். ஆனால் வந்து அந்த கேது பகவான் வந்து சுருக்க பார்ப்பார், அனுபவிக்க வைப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பொறுமையாக செய்ய, பொறுமையாக போ, வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு வந்து புரிய வைப்பார். ஆனால் அந்த அம்மா புரிஞ்சுக்காது. ஏன்னா சந்திரன் அல்லவா, சந்திரனுங்கிறது வந்து எப்படின்னா பவர் ஒரு ஸ்பீடு கிரகம், எதையுமே ஸ்பீடாக செய்யணும், ஸ்பீடாக ஸ்பீடாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதிக்கத்தில் போவார். ஆனால் அந்த பையன் இப்போ அந்த அம்மா அவசரப்பட்டு வேலைக்கு போகணும், சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு கொடுக்கணும். அந்த பையன் வந்து குறை சொல்லுவார், நீ செஞ்சதெல்லாம் சரியில்லை, நீ பண்ணுறதையே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அது வரும் சந்திரனோட கேது இருந்தால். அதே நேரத்துக்கு வந்து செவ்வாயோட கேது இருந்தால் எப்படின்னா இளைய சகோதரன், தைரியம் வீரியம், நகை நட்டு ஆடை ஓரணும், தவுள் தொடர்னு சொல்லக்கூடாது, இன்டர்நெட்டு சம்மந்தப்பட்டது எல்லாமே. அப்போ செவ்வாயோட ஆதிக்கம். மூணாம் இடங்கிறது இளைய சகோதரன் சம்மந்தப்பட்டது, நிலம் நிலம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து மூணாம் இடமாக வரும். அப்போ அந்த அந்த செவ்வாயோட வந்து கேது போகணுந்தா வீரம். இப்போ வந்து அப்போ செவ்வாய்னா எதுலேயுமே வீரகாரகர், எதுலேயுமே பிரச்சனை சிக்கல் பண்ணக்கூடியவர். என்ன சொல்கிறது, எதாக இருந்தாலும் கோவம் வரும், எதாக இருந்தாலும் டென்ஷன் ஆகும், அந்த மாதிரி ஒரு ஆதிக்கம் உள்ளவர். அவர்கிட்டோட போய் கேது இருந்தால் சுருக்க பார்ப்பார். அவர் எவ்வளோ பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் அந்த பிரச்சனை சிக்கலை வந்து குறுக்கணும். அப்போ அவர் அந்த அனுபவிக்க வைப்பார். எப்படி அனுபவிக்க வைப்பார்? அப்போ செவ்வாய்னால எதில் வீரம் வீரியம் தகிரியம் எதுலேயுமே போர்ட்ஸ் இறங்குவார். அப்போ போர்ட்ஸை இறங்கும் போது என்னென்னா அதில் பிரச்சனை சிக்கல் வரும், அவரை வ அனுபவிக்க வைப்பார். இது கேது பகவானோட வேலை. அப்போ அந்த கேது வந்து அவரோட திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ வரும்போது அந்தந்த நேரத்தில் தான் அனுபவிப்பார். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஏதாவது கேது இப்போ சூரியனோட இருந்தால் ஆதிக்க பவர், அவர் எதுலையும் வா வாழ முடியாது, பிரச்சனை சிக்கல் வரும்னா சொல்ல முடியாது. அப்போ அந்த கேதோட திசையோ புத்தியோ அந்தரம் சூட்சம் வரும்போது அந்த ஒரு பாதிப்பை கொடுக்கும் ஒழிஞ்சு வாழ்க்கை முழுக்க கொடுக்க ஒரு ஒரு குழந்தை பிறக்குது, இப்போ கேது வந்து இந்தந்த பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தை சுருக்க பார்ப்பார். அப்போ அது வந்து அந்த கேது திசையோ புத்தியோ அந்தரம் சூட்சம் வரும்போது அந்த மாதிரி சுருக்க பார்ப்பார் ஒழிஞ்சு மற்ற நேரம் வந்து அவங்க அவங்க யார் திசை புத்தி ஓடுறாங்களோ அது மாதிரி தான் நடக்கும். அப்போ செவ்வாய்க்கு வந்து செவ்வாயோட வந்து கேதுவானா பாருங்கள், செவ்வாயும் வந்து கேதுவை போல இயங்குவார், அதே மாதிரி கேதுவும் சந்திரனை போல செவ்வாயை போல இயங்குவார். அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து ஒரே இணையாக வரக்கூடியவங்க. அதனால் ரெண்டு பேரும் சேரும்போது வந்து எப்படின்னா அப்போ அந்த கேது வந்து செவ்வாயோட சேரும்போது அந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். அந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, கேது போன எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ரெண்டுத்துக்குள்ள பிரச்சனை சிக்கல் போகுமா, இல்லை கேதுவும் அந்த செவ்வாயோட சேர்ந்து போய் பிரச்சனை பண்ணுவாரா, இல்லை இவர் பிரச்சனைக்கு போகிறத வந்து அந்த பிரச்சனையை வந்து விலக்கி கொடுப்பாரா அப்படிங்கிறத வந்து எந்தெந்த நட்சத்திரம் எந்த பாவம் காலபுருஷனுக்கு எத்தனை இடம் அதை இணையாக பார்த்து தான் நம்ம செய்யணும். அப்போ அதிலே பாருங்களேன், இப்போ ஒம்பது நவக்கிரகம் பார்வை இருக்குது. குரு பார்வை இருந்தால் ஒரு மாற்றம் வரும். அதே நேரத்துக்கு வேறு கிரகம் எந்தெந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாவத்துவம் அந்த காரகத்துவம் ஒர்க் ஆகும். சரி, அப்படி புதனோட போய் சேர்ந்துருந்தாருன்னா கேதுவான். கேது புதன் எப்படின்னா படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டது, கல்வி கல்வி சம்மந்தப்பட்டது. அதாவது எப்படின்னா அந்த கல்வியிலே எப்படின்னா சிறந்து விளங்கும். அப்போ அதில் போய் கேது போன உட்காரும்போது, அதாவது ஒரு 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 பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, இந்த திசைங்களை வருது படிக்கிற பசங்க பிள்ளைகளுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கேது திசை வரக்கூடாது. ஆரம்ப காலத்தில் தேச கேது திசை வந்தால் படிப்பில் தடையை கொடுக்கும், சில பேர் படிக்க மாட்டாங்க. அப்போ அதில் வந்து அந்த கேது வந்து அதே நேரத்துக்கு வந்து கேது வருஷம் கேது திசை வந்து ஏழு வருஷம். அப்போ சின்ன வயசில் வரும்போது இப்போ அஸ்வினி நேரத்தில் பிறக்கிறாரு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து படிப்பை தடையை கொடுப்பாரு, அதில் சிக்கல் பிரச்சனை கொடுப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிப்பு சமணம். புதன் அப்படிங்கிறது என்ன சொல்லுது, அது பொதுவாக சொன்னால் அழிகிரகம்னு சொல்லலாம். அப்போ புதன்னா நெளிவு சுழிவா, ஆளை பார்த்து ஒன்று பேசுவாங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அப்படி உள்ள இடத்துல போய் கேது போய் உட்காந்தா அவங்கள சிக்கல் சிக்கலே மாட்டி விடுவாங்க. எந்த வகையிலையும் பார்த்திங்கன்னா அந்த அந்த புதன் பகவான் வந்து நெளிவாக பேசுவார், நெளிவு சுழிவா, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவார், லேடிஸுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். அப்படி தான் பேசி பேசி தான் அவர் காரியம் சாதிப்பார் புதன். புதன் ஆனால் அந்த புதனோட போய் கேது சேரும்போது எப்படின்னா நல்லா நல்லா பழக விடுவார், பேச விடுவார்.
டக்குன்னு லாக் பண்ணிடுவார். அப்போ நல்லா என் பொண்ணு பேசிட்டு இருந்துச்சு, படிச்சுட்டு இருந்துச்சு, இப்போ மறுபடியும் வந்து ரெண்டு கோர்ஸில் வித்தியா அதாவது வீக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சாதகர் அந்த பேரண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ புதன் சம்மந்தப்பட்டு டாக்குமெண்ட்டு, பத்திரம், பாண்டு அந்த மாதிரி இதுலேயும் பிரச்சனை சிக்கல் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து நம்ம கவனமாக எடுத்து ஒருத்த ஒருத்தருடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல கேது இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, இப்போ யாரோட திசை புத்தி ஓடுது, அதை நீங்கள் மெயினாக எடுத்து கணக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அந்த புதன் பகவானோட சரி அந்த புகன் அந்த புதன் படிப்பு படிப்பு இப்போ மெயினாக வந்து குழந்தைகளுக்கு வந்து படிப்பு தான் மெயின். ஏன்னா கல்வி தான் சிறந்து விளங்கணும். இன்றைக்கெல்லாம் நீங்கள் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருந்தாலும் அது எப்போ வேணாலும் போகலாம் வரலாம். ஆனால் கல்வின்னு ஒன்றா எந்த கல்வி வந்து ஒரு மூணு கோர்ஸ் ரெண்டு கோர்ஸ் முடிச்சிருந்தாங்கன்னா தெளிவாக அரியர் இல்லாமல் முடிச்சிருந்தாங்கன்னா எந்த வேலைக்கும் போய் அவங்க இந்த காலத்தில் வந்து சமாளிக்கலாம், பிழைக்கலாம். இப்போ ஒரு பொண்ணுக்கே வருங்க, அந்த பொண்ணு வந்து படிப்பில் தெளிவாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, கணவரை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. கணவர் இவர் இந்த பொண்ணை பார்த்து பயப்படுவார், அந்த பொண்ணு சம்பாரிச்சிருந்தா. ஆனால் சொத்து இருந்தால் என்னைக்கு வேணாலும் போயிடும் வந்துடும். அதனால் வந்து அந்த படிக்கிற வயசில் வந்து கேது திசையோ கேது புத்தி கேது அந்தரம் வரக்கூடாது. அதை கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கணும். அப்போ புதன் அப்போ அப்போ அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன்லையும் பாருங்கள். இப்போ சுக்கிரனோட வந்து கேது இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு பையனாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட சாதகம் பார்க்க அனைவரும் வர்றவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. பையனுக்கு வந்து அப்போ சுக்கிர இந்த சின்ன வயசில் வந்து சுக்கிர திசை ஓடவே கூடாது எக்காரத்தை கொண்டு. படிக்கிற வயசுலையும் சரி, அந்த சுக்கிர திசை என்ன பண்ணுதுன்னா அவர் என்ஜாயாக ஜாலியாக இருப்பார், ஜாலியாக போவார். எங்கிட்ட பார்க்க வரக்கூடிய சாதகம் பூராமே சின்ன வயசு, அவங்கள plus one plus two tenth படிக்கிற பிள்ளைங்கள அதுவும் பசங்களாட்டும் பார்த்தீங்கன்னா சாதகத்தை கொடுப்பாங்க. கணக்கு போட்டு, எம்மா உன் பொண்ணு வந்து ரெண்டு ரெண்டு கோர்ஸில் அதாவது வீக்காக இருக்குது, அதே நேரத்துக்கு என்ஜாயாக இருக்குது, புருஷன் முன்னாடி நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ பண்ணுறீங்க, உங்களை பேரண்ட்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குதுமா உங்கள் பொண்ணு இப்படி தான் இருக்குன்னா அவங்க கேன்னு அழுவாங்க. ஆமையா என்னதான் பண்ணுறது புரியல, நாங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் எங்கள் குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது, அதை கண்டுக்கவே மாட்டேங்குது எங்கள் பொண்ணு, என்ஜாயாக ஜாலியாக இருக்குது, ஏன்னா சுக்கிரன். சரி, அப்போ அந்த கேது சேரும்போது எப்படின்னா அந்த தாய் தகப்பனுக்கும் சிக்கலை கொடுப்பாரு, அந்த பிள்ளைக்கும் சிக்கலை கொடுப்பார். அந்த பொண்ணு என்ஜாயாக ஜாலியாக இருக்கும், படிப்பை விட்டுரும், மறந்துடும், மொபைல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுலேயும் தடையை கொடுக்கும். ஏன் அப்படி பேரண்ட்ஸே கண்டிஷன் பண்ண வச்சுக்க, அந்த பொண்ணு சொல்லுவோம் நான் தற்கொலை பண்ண போகிறேன், நான் அப்படி பண்ணுறேன், பயப்படுத்தி வச்சுருக்கோம். பேரண்ட்ஸு எதுவுமே சொல்ல மாட்டாங்க, பிள்ளை பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு எப்படி தண்டனை கொடுப்பார் கேது பகவான்? ஏதோ ஒரு வகையில் வேறு பெண்கள்னால வேறு பசங்களால பிரச்சனை சிக்கல் கண்டிப்பாக வரும். அப்போ தாய் தகப்பனுக்கு கூட தாய் தகப்பனுக்கு பகை இல்லாமல் மற்றவங்ககிட்ட வந்து பிரச்சனை வர மாதிரி வரும் அந்த அந்த சுக்கிரனோட. அப்போ அந்த சனி சேர்ந்தாருன்னு வச்சுங்க, சனியோட அதை கேது பகவான் சேர்ந்தாரா, சனின்னா என்ன சொல்லுது? வேலைக்காரகன். அப்போ அதாவது வேலை சம்மந்தப்பட்டது, அடிமை தொழில், அடிமை சம்மந்தப்பட்டது, கூலி வேலை. அப்போ அந்த மாதிரி நாயகாரகன் சொல்லக்கூடியதே கேது பகவான் சனி பகவான் தான். அப்போ அவரோட போய் கேது பகவான் சேர்ந்தாருன்னு வச்சுக்க, இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாயாக இருப்பார், பொண்ணு பொருள் சொத்து சோடத்தோட நல்லா இருப்பார், எதுலேயும் வந்து தெனாட்டாக இருப்பார். ஆனால் அதே நேரத்துக்கு கேது போய் சேரும்போது அதாவது கேது திசை கேது புத்தி அந்தரம் சூச்சை வரும்போது நல்லா இருப்பார், என்ஜாய் இருப்பார். ஆனால் அந்த இடம் வரும்போது வந்து டக்குன்னு பிரேக் அடிக்கும், பிரச்சனை சிக்கலை சந்திக்கணும். ஆனால் அவர் அதையும் பார்ப்பார், இல்லை நான் நல்லா இருந்தேன், நல்லா போனேன், ஏன் இப்போ ஏன் இப்படி பிரச்சனை வருது? ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்லுவார், சாதகம்னா அவர் என்னன்னே தெரியாது, நான் சாதகம் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் அந்த கேது திசை கேது புத்தி அந்தரம் வரும்போது தான் சாதகத்தை பார்க்கலாமா போகிறப்ப போயிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தா அந்த இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடலாமா அப்படிங்கிற தோணும். எப்படி கேது நாணகாரகன் அப்படி போகிற வழியிலே கோயிலுக்கோ இல்லை மற்ற விநாயகனு விநாயகர் கோயிலுக்கு அதிகமாக கூப்பிடுவார். இவர் கோயிலுக்கே போயிருக்க மாட்டார், என்ஜாய் ஜாலியாக இருப்பார். ஆனால் இவர் போகிற வழியில் இவரோட துக்கம், இவன் மனசு, அதாவது தன்னுடைய பசங்க பிள்ளைகிட்ட மனைவிட்டு கூட சொல்ல முடியாது. அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ அதாவது வெறுப்புத்தன்மை, தற்கொலை பண்ணிக்கலாமா, இறந்துடலாமா, அந்த மாதிரி எண்ணத்தை கேது கொடுப்பார். அப்போ அந்த கேது கொடுக்கும்போது எப்படின்னா சனி பகவானில் நாயகாரன் அல்லவா, அப்போ நாயகாரகன் அப்போ கேதோட சேரும்போது எப்படி எப்படி இருந்தோமோ இன்றைக்கி வந்து சூழ்நிலை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மனசளவில் நொந்து நூலாகி, அதாவது என்ன சொல்வார், போயிட்டே இருப்பார். சாமி கோயிலுக்கு போனதில்லை, வீட்டுக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக நிறையா கோயிலில் போய் கூப்பிடுறதை நானே சாதகத்தில் பார்த்து கேட்டுருக்கிறேன். ஆமாங்க ஐயா, எங்கள் வீட்டிலலாம் கூப்பிட்டாங்கன்னா நான் வரமாட்டேன், டிரைவரை வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லிடுவேன். ஆனால் இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு நான் ஊர் ஊராக கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன்யா, எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டுருக்கிறேன்யா அப்படிங்கிற வந்து சொல்கிறார். ஏன்னா நாணகாரகன் கேது அந்த திசை புத்தி வரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துட்டு போயிடும். அந்த சனி பகவானோட அந்த கேது சேரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்புறம் பாருங்களேன், அவ்வளோ ஒரு என்ஜாயாக இருந்தவர். நான் சொல்லுவேன், ஐயா கேது திசை வந்துருச்சு, நீங்கள் கொஞ்சம் இனிமேல் இல்லை மனைவியோட சரி மனவு உற உறவோட சரி சரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு காவி வேட்டி கட்டி தனியாக ரூமில் போய் படுத்துங்க, மனைவியோடலாம் இருக்கக்கூடாது. இவ்வளோ நாளைக்கு இருந்து பாருங்கய்யா, விநாயகனை கூப்பிடுங்க. அதாவது முகம் உருவம் இல்லாத என்ன, அப்போ அந்த விநாயகரை கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் கும்பிடுங்க, வராகி தாய், இந்த மாதிரி தெய்வத்தை போய் நீங்கள் வணங்குங்கய்யா. இந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வர முடியுமோ வந்து முழுசாக வர முடியாது. ஏன்னா கேது பகவான் தண்டனை கொடுக்கணும்னு நினச்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா சனி பகவான் நாயகாரகன். இங்கே பாருங்க, ஒரு மனிதனை இந்த திராசில் போட்டால் எங்கிட்டு வெயிட் கம்மியாக இருக்கா கையை காலை வெட்டியே போடுவார். சனி பகவானோட அவர் நாயகாரகன், அவர் அப்படியே வந்தவர். அதோட போய் கேது சேர்ந்தா என்ன பண்ணும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். அப்போ அந்த சாதகருக்கு வந்து விளக்கம் சொல்லி நான் அவர்கிட்ட இந்த மாதிரி இருங்க, இப்படி தான் பொழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். அதே கோச்சாரத்துலையும் சரி, இப்போ ராகு கேது ஒன்றும் சேர முடியாது. அப்போ கோச்சாரத்தில் சேரும் அல்லவா, கோச்சாரத்தில் போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ராகுவோட சேரும்போது வந்து இவர் என்ஜாயாக இருப்பாருங்க, ஜாலியாக இருந்திருப்பார். கோச்சாரத்தில் வரும்போது அப்போ பிரச்சனை சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. மாந்தி பகவான் சொல்லக்கூடாது. இப்போ லக்கணத்திலே மாந்தி இருக்குன்னு வச்சுங்க, நாணகாரகன். ஏங்க நான் நான் ஒரு இந்த சாதகத்தை பார்த்தோன்னே கேட்பேன், லக்கணத்தில் மாந்தி இருக்குது, கனவு கெட்ட கெட்ட கனவு வருதாங்க ஐயா. ஆமாங்க, கெட்ட கெட்ட கனவாக வருது, புரியல என்னன்னே தெரியல ஐயா. உங்கள் பாட்டன் உங்கள் அப்பா கனவுல வர்றாரா இறந்தவங்க? ஐயோ ஆமாங்க கனவுல வர்றாங்க. என்னையா கேட்டார்? ஏதாவது துணிமணி வேணும்னு கேட்டாரா, இல்லை சாப்பாடு வேணும்னு எது கேட்டாரா? வந்து குளிர் அடிக்குதுன்னு சொன்னாரியா. ஐயோ நீ வந்து துணிமணி எடுத்து கொடு, அதாவது எப்படின்னா நீங்கள் தர்ப்பண திதி கொடு, கண்டிப்பாக உங்கள் தகப்பன் இதை ஏற்றுக்குவார், அந்த ஆத்மா ஏற்றுக்கும். பாருங்கள் கனவுல வருது அந்த மாதிரி அதை விளக்க சொல்லுவோம் லக்கணத்தில் மாந்தி இருந்தா அப்படின்னா. அதே நேரத்துக்கு வந்து எப்படின்னா அந்த மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாந்தி லக்கணத்திலிருந்தோ மாந்தி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர திசை ஓட்டுறான்னு வச்சுங்க, கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிக்கல் வரும். நான் கேட்பேன், உங்கள் வீட்டில் வந்து கொலுசு போட்டு கொலுசு சத்தம் போகிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுது ஐயா. ஆமாங்க, இவ்வளோ வருஷமாக கிடையாதுங்க, இப்போ கொலுசு சத்தம் அடிக்கொருக்க கேட்குதுங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து செவந்தி பூ வாடை வருதா? ஆமாம் வருதுங்கய்யா. பாருங்கள், அவன் லக்கணத்தில் மாந்தி இருக்குது, அந்த மாந்தி வாங்கின நட்சத்திரத்தை நான் திசை புத்தி ஓடும் போது இந்த இது வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அம்பி கேட்டவன்னு வச்சுக்க, ஆமாங்கய்யா வீட்டில் வந்து யாரோ போ கிராஸ் ஆனமா தெரிஞ்சுது, ஆனால் போய் பார்த்தா யாருமே இல்லைங்கய்யா அப்படி சொல்லுவாங்க. இதுதான் பாருங்கள். பாரு, ஒரு சாதகத்தில் வந்து கேரளாவில் வந்து மாந்தி பற்றி தெளிவாக எடுப்பாங்க, தெளிவாக பேசுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்க, இருந்தாலும் வந்து நம்ம மாந்திக்குன்னு பெரிய, அதாவது ஒம்பது நவக்கரங்க, மாந்தியோட பத்து கரங்குங்க. நீங்கள் மாந்தி எடுத்து பேசுங்க, தெளிவாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. மாந்தினா என்னங்க? இப்போ மாந்தி அப்படின்னு சொன்னக்கூட நான் சாதகம் சொல்கிறேன்னா எங்கள் பாட்டையும் போட்டு தாங்க மாந்தி. என் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் என்ன செய்யணும்? அப்போ எங்கள் பாட்டையும் போட்டு என்கிட்ட பேசுவாங்க. அப்போ கன்னி தெய்வம், இறந்த கன்னி தெய்வங்களை காதால கருமணி வச்சு கும்பிட்ற கன்னி தெய்வம் என்கிட்ட பேசுவாங்க. நான் சாதகம் சொன்னால் நான் நிறைய ஒரு சாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நான் முதல் சோழி போடுவேங்கய்யா. சோழி என்கிட்ட வெத்தலை பிரச்சனை நிறையா வச்சுக்கிறேன், எல்லாமே கொண்டாந்து யூஸ் பண்ணி பார்ப்பேன். உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கன்னு கேட்பேன், அவங்க குலதெய்வம் பேர் சொல்லுவாங்க. போட் சோழி போட்டேன்னா அஞ்சு விழுகும். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திர நன்னடத்தை, குலதெய்வம் வந்துருச்சுமானே. ஆனால் பாருங்கள், பலன் தெளிவாக வருங்க. அஞ்சாம் இடம் அந்த அஞ்சு சோழி விழுந்தோடனே பூர்வ புண்ணியம் வந்தோடனே அவ்வளோ தெளிவாக வந்து பலன் வரும். தெளிவாக சொன்னால் கண்ணீர் விட்டுருவாங்க, தெள்ள தெளிவாக வரும். ஆனால் அதே நேரத்துக்கு ஏழா ஏழு விழுதுன்னு வச்சுங்க. ஏம்மா கல்யாணத்துக்காக கேட்க வந்தீங்களா? ஐயா ஆமாங்க கல்யாணத்துக்காக கேட்கணும். ஆனால் அந்த பொண்ணோட சாதகத்தை வயசை பார்க்கணும், அது என்ன எப்படி, அதுக்கு என்ன திசை ஓடுது, குரு பார்வை இருக்கா, சோழி விழுகிறது கரெக்டாக தப்பான்னு நம்ம மைண்டில் வச்சு தான் எடுத்து பலன் சொல்லணும். எடுத்தவங்க அமுத்துன்னு பலன் சொன்னோம்னா அவங்க நம்மளை பார்த்து ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து மாந்தி இருக்குன்னு வச்சுங்க. ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லக்கூடாது. அப்போ அந்த மாந்தி இருந்துன்னு வச்சுங்க, கண்ணில் தெரியுங்க. எங்கேயோ பார்த்தா அப்படியே நீங்கள் ரோட்லேயே எங்கேயோ நைட்டில் போனீங்கன்னு வச்சுங்க, கிராஸ் ஆகிற மாதிரி யாரோ ஒரு ஒரு உருவம் வர்ற மாதிரி ஏதோ ஒன்று தரும். அவங்க சொல்லுவாங்க பேய் வருது அப்படின்னு சொல்லி சில பேர் பயந்துக்குவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள் முன்னோர்கள், இறந்த முன்னோர்கள், இறந்த ஆத்மாக்கள், அதுதான் மாந்தி, மாந்தியாக வரக்கூடியது அப்படிங்கிறது. மூணாம் இடங்கிறது வந்து தகுதி வீரின்னு சொல்லக்கூடாது. ரெண்டு தோள்பட்டையும் வலிக்குது அப்படின்னு கேட்பான். ரெண்டு தோள்பட்டை வலிக்குதுங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது, ஒன்றுமே புரியல, வண்டியை ஓட்ட முடியலம்மா. அப்போ மூணாம் இடத்துல வந்து மாந்தி இருக்குதுங்கய்யா. அப்போ சொல்லணும், அதுக்கு நம்ம தான் பார்த்து சொல்லணும், சாதகத்தில் எந்த இடத்துல மாந்தி இருக்குது அதை பார்த்து எடுத்து சொன்னோம்னு வச்சுக்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ மூணாம் இடத்துல மாந்தி இருக்குது, கை கால் வலி, அந்த கைப்பட்ட கை சம்மந்தப்பட்ட மூணாம் வலிக்குன்னு சொன்னால் மூணாம் இடம் என்னங்க? அந்த அவரோட லக்கணத்துக்கு மூணாம் இடம், அந்த அதிபதி யாரோ அந்த அதிபதிக்கு போய் வழிபாடு வச்சுட்டு வா, கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி செஞ்சுட்டு வந்து அப்புறங்க நம்ம நம்ம பரிகாரம் சொல்கிறதெல்லாம் பெருசு இல்லைங்க. அந்த பரிகாரத்தை வந்து அவங்க முறையாக செய்யணும். செஞ்சால் நமக்கும் நன்மை, அவங்களுக்கும் நன்மை. அதே நேரத்துக்கு நாலாம் இடத்துல மாந்தி இருக்குன்னு வச்சுக்க, அம்மா நிம்மதியாக தூங்க முடியாதுங்கோ, படுத்து தூங்கணும்னு. எம்மா என்ன பாரின்னு போயிட்டீங்களா, அமெரிக்கா போனீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆமாம் தம்பி, நான் படுத்தோன்னே என்னென்னமோ நான் ஊருக்கெல்லாம் போன மாதிரி இருக்குது, எங்கேயோ பஸ்ஸில் போகிறேன், எங்கெங்கேயோ போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. எப்படிங்க நாலாம் இடம் அம்மா அம்மா கனவுல வர்றாங்க.
அப்போ நீ நம்மளே பொதுவாக பாருங்கள், நம்ம தூங்குனா பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிற மாதிரி, ஃபாரின் போகிற மாதிரி எங்கெங்கேயே கனவுலாம் வரும். இது இயற்கை, இது கலியுகம். கலியுகத்தில் நமக்கு தெரியுது. ஏன்னா பழைய ஆரம்ப காலத்துலலாம் இது என்னென்ன எதுன்னு தெரியாது. நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ணுறோம், கண்டுபிடிக்கிறோம். அப்போ நாலாம் இடத்துல மாந்தி இருந்தால் அம்மா அம்மா சம்மந்தப்பட்ட வகையில் அப்போ ஒரு கனவு கெட்ட சனம் வரும். அப்போ நாலாம் இடத்து அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த சாதகரோட நாலாம் இடத்து அதிபதி யாருங்க, அது மூணு நட்சத்திரம், அது அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்காரு, அந்த நட்ச அந்த வீட்டு அதிபதி கோயிலுக்கும் போகலாம். நட்சத்திரம் அந்த எங்கே அந்த அதிபதி போயிருக்காரோ அந்த கோயிலுக்கும் போனாலே கண்டிப்பாக நான் மாற்றம் வரும், நிம்மதியாக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற பிள்ளைங்க பசங்க எல்லாமே எனக்கு கோயம்புத்தூரில் குறைஞ்ச வச்சு ஒரு மூவாயிரம் பேர் பக்கம் இருக்கிறாங்க. எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க லைவாக தான். அண்ணா நைட்டு தூங்கவே முடியலண்ணா, என்னென்ன பண்ணலாம்? ஒன்றுமே இல்லைங்க, நான் ஃபோனில் தான் சொல்லுவேன் என்ன கனவு என்ன மாதிரி வருது, இந்த மாதிரி பாருங்கள் பாப்பா. சிட்டிக்கெலாம் பெரும்பாலும் கோயிலில் இந்த மாதிரிலாம் இருக்காது. அதுக்கு நான் முறையாக வழிபாடு வச்சு இந்த மாதிரி உங்கள் லோக்கலில் என்ன கோயில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பன்னெண்டு கட்டத்தில் கட்டத்துக்கு அதிபதி யாரையோ அங்கே பாருங்கம்மா, போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வந்து மறுநாள் ஃபோன் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் நிம்மதியாக தூங்கணும்னா அப்படிங்கிற மாதிரிலாம் அதை சொல்லுவாங்க. அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், குலதெய்வம், குலதெய்வம் குழந்தைக்கு சம்மந்தப்படுது. குழந்தைங்க பார்த்திங்கன்னா கனவுல விழுக்கு விழுக்குன்னு பயந்துக்குவாங்க. இப்போ நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், குழந்தைங்க இப்போ பிறந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குழந்தைங்கள ரெண்டு கையும் காலும் விசுக்கு விசுக்குன்னு ஆடுதாமா, ஐயோ ஆட்டு சாமி என்னன்னே புரியல சாமி. அந்த பையன் லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடாது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அப்போ குலதெய்வம் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு வந்து குறைகள் இருக்குதுமா. அந்த குலதெய்வம் ச குழந்தைகளினாலும் பிரச்சனை சிக்கல் இருக்குது. குலதெய்வம் கோயிலும் சம்மந்தப்பட்டது வேண்டுதல் பண்ணி நீங்கள் பண்ணாமல் வேண்டுதல் பண்ணி இருக்கிறீங்க சொல்லியிருக்கிறீங்கம்மா, அது இன்னும் செய்யலைங்க அப்படின்னு. ஐயோ ஆமாங்கய்யா அப்படி சொல்லி எங்கள் மாமியை வச்சுருக்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆறாம் இடத்துல வந்து மாந்தினா மாந்தினா இறந்த பிணந்தனுங்க. அப்போ ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது நான் சொல்லுவேன், அந்த சாதகரோட வயிற்றுல சம்மந்தப்பட்டது மறந்துருந்து எடுத்தீங்களாம்மா, மறந்து இருக்குதும்மா, செரிமான கோளாறு இருக்குது, ஆமாம் சாமி வயிறு வலிக்குதுன்னே சொல்லுது, பிரட்டி பிரட்டி வலிக்குதுன்னு சொல்லுது அப்படிங்கிற மாதிரி அந்த சொல்லுவாங்க. அதையும் பார்த்து மறந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி அதே ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது நண்பர் கூட்டாளி. அப்போ ஏழாம் இடத்துல மாந்தி இருக்குன்னா அந்த சாதகரோட அந்த சாதகரை நான் தனியாகவே வச்சு பேசுவேன், பாப்பா இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு பழகிறவங்க பூராமே உன்னை ஏமாத்துறாங்க, என்னென்ன அந்த மாந்தி ஏழாம் இடத்துல இருந்து நண்பர் கூட்டாளி அது என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த பேரை சொல்லி இந்த குழந்தை இந்த பையன் இந்த மாதிரி பண்ணானா ஐயோ ஆமண்ணா அதே மாதிரி தான் பேசுகிறாங்க, அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாந்தி ஏழாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்து வீட்டு அதில் எந்த நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திரம் எதோ அந்த கோயிலுக்கு போங்க பாப்பா, உனக்கு அது ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, உனக்கு எந்த தப்பு எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி எட்டாம் இடம்னா ஆயில் சம்மந்தப்படுது. ஐயோ அண்ணா இறக்குற மாதிரியே ஒரு கனவு வருதுண்ணா, செத்து போகிற மாதிரியே தெரியுதுண்ணா அப்படி சொல்லுவாங்க. எட்டாம் இடம்னா மாந்தி. அப்போ எட்டாம் இடம்னு சொல்லக்கூடாது ஆயில் ஆயில் சம்மந்தப்படுது. அந்த எட்டாம் இடம் எந்த வீடோ வருதோ அந்த வீட்டு அதிபதி யாரோ அதுக்கு போய் வழிபாடு வச்சோன்னு வச்சுக்க கண்டிப்பாக நல்லா இருக்குண்ணா. இப்போலாம் அந்த கனவு கெட்ட கெட்ட கனவுலாம் இப்போல்லாம் வரதில்லைண்ணா, இப்போ நான் நிம்மதியாக தூங்குறேண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது தாப்பம் சார்ந்த உறவு சம்மந்தப்படுது. ஆனால் அப்பா உயிரோடு இருந்தாலும் சரி அப்பா இறந்துருந்தாலும் சரி முன்னோர்கள் கனவுல வர்றாங்களா பாப்பா அப்படின்னா ஐயோ ஆமாங்க வர்றாங்க அப்படிம்பாங்க. அப்போ இறந்திருந்தால் அந்த இறந்து சம்மந்தப்படுது. அந்த திதி எந்த நேரம் வரும்போது நீங்கள் போய் ராமேஸ்வரத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்கம்மா, இருபத்தேழு கிணத்துல குளிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் நம்ம வந்து பரிகாரம் சொல்கிறது பெருசில், அவங்க வந்து போய் செய்யணும். செஞ்சால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நம்மளும் செய்ப்போம், அவங்களுக்கு நல்லா இருக்குது, நல்ல புண்ணியம் உண்டு. சரிங்க. அப்படியே அதே மாதிரி பத்தாம் இடம் சொல்லக்கூடாது. பத்தாம் இடத்துல மாந்தி நம் இருக்குது. பத்தாம் இடம்னு சொல்லக்கூடாது எப்படின்னா, அந்த பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் அது குழந்தைகளாக இருந்தாலும் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் அந்த படிப்பு சம்மந்தப்பட்டதையும் தொடர்ந்து வரும். இதே கல்யாணம் முடித்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஆணை வச்சு பேசுவோம். பத்தாம் இடத்துல மாந்தி இருக்குன்னா மாமியாருக்கு பைத்தியம் பிடிச்சா, மாமியாருக்கு பேய் ஓட்டினா ஐயா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சாமி மாமியார் பே பேய் பிடிச்சி ஆடுதுங்க, என்னன்னே புரியல அப்படின்னா இவரோட சாதகத்தில் பத்தாம் இடத்துல மாந்தி இருக்குது, மாமியாவுக்கு பேய் பிடிச்சி. அப்போ நான் சொல்லுவேன், ஐயோ உன் வீட்டில் உள்ள அந்த கெட்ட சக்தி தாயா உன் மாமியை பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே நேரத்துக்கு நான் நல்லா புரிஞ்சுங்க, பத்தாம் இடத்துல மாந்தி இருக்குது, அந்த மாமியார் நல்ல உயிர் நிலையில் இருக்கும், பங்களா கட்டும் வீடு கட்டும், மா மா மருமகனை ஏசிக்கிட்டே இருக்கும், என்ன பார்த்தா நீ என்ன ஆள் என்ன அப்படிங்கும். ஆனால் அந்த பேய் பிடிச்சுன்னு வச்சுங்க, அந்த மாமியை உட்காந்த உடனே இவர் ரெடியாக டெவலப் ஆயிடுவார். அப்படியே அந்த மாதிரி நான் சொன்னேனே, ஆமாம் சாமி இதெல்லாம் உண்மை தான். இப்போ இதை மாதிரி வந்து கணக்கெடுத்து சொல்லும்போது வர்ற மக்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, எப்படிங்க இப்படிலாம் கணக்கெடுக்க முடியும்? பதினொன்றாம் இடத்துல மாந்தின்னு வச்சுங்க, பதினொன்றாம் இடங்கிறது உல்லாசம் சந்தோஷம் பிரியம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவர் நல்லா சந்தோஷமாக இருப்பாருங்க, என்ஜாயாக இருப்பார், என்ஜாய் போவார் வருவார். ஆனால் அந்த பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது, ஆனால் இவர் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப, அதாவது நிறைய பெண்களோட பழக்க வழக்கம் பிரச்சனை சிக்கலாகவே போயிட்டு இருப்பார். அந்த பதினொன்றாம் இடத்துல மாந்தி வந்து மாந்தி இருக்குது, பேசாமல் இருக்கும் அந்த மாந்தி. அந்த மாந்தி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி திசை புத்தி எப்போ வருதுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். வந்த உடனே போட்டு பார்த்துரும். எத்தனை பழக்க வழக்கம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி அப்படியே பிரச்சனை பண்ணும். ஒன்று சொத்தை கேட்கும், இல்லைன்னா எனக்கு பங்கு கொடுக்குறியான்னு வந்து கேட்கும். இப்படியே ஐயா ஓடியாருவாங்க, ஐயா என்ன பண்ணுதுன்னே புரியலையா அப்படி சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது என்ன ஐயா அப்படின்னா, இந்த பாருங்கள், அப்புறம் தான் சாதத்தை பார்த்தா வருமில்ல. இப்போ பதினொன்றாம் இடத்துலனா உல்லாசம் சந்தோஷம் புரியும், பல பெண்களோட சந்தோஷம் புரியுமா, வெளியூர் போகிறது அந்த மாதிரி சிக்கல் பண்ணிகிட்டே இருப்பார். மாந்தி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர திசை புத்தி வரும்போது மாட்டிடுவார், லாக் ஆயிடுவார். அப்போ நான் இவர் வந்த இவர் வந்த இதை சாதத்தை உடனே பார்த்துருவேன். பார்த்த உடனே பார்த்து, ஆஹா பதினொன்றாம் இடம் தான் வேலை செய்யுது, பதினொன்றாம் இடம், அப்போ பெண்கள் சம்மந்தப்பட்டது பிரச்சனை சிக்கலை இந்த மாதிரி இருக்குதாப்பா. அப்போ ஒரு பொண்ணு சொத்து கேட்குதா, இல்லைன்னா கேஸ் கொடுத்துருன்னு சொல்லுதா, இன்னொரு பொண்ணு பிரச்சனை பண்ணுதா, ஆமையா என்னன்னே பண்ண முடியல, நாலு பேர்த்துக்கு நான் பதில் சொல்ல முடியல, என் மனைவிக்கு பதில் சொல்ல முடியல, என்னதே பண்ண முடியல. சரி, அந்த பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்குது, அவர் என்ன நட்சத்திரம் இருக்குது, ஆ நீங்கள் அந்த நட்சத்திர அதிபதி பிடிச்சி ரெடி பண்ணானா, ஐயா காலையிலே கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஐயா, நீங்கள் வந்துருங்கய்யா கூட, இதை கண்டிப்பாக எனக்கு இதுலேருந்து என்னை காப்பாற்றி விடியா, இல்லைன்னா நான் இறந்துருவையா, அந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது, நான் வந்து நல்ல லெவலில் இருக்கிறேன், இப்போ பிரச்சனை சிக்கல் வருமே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு கார் ரெடியாக வீடு எங்கள் வீட்டுக்கு நிற்கும், ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும்பாங்க. அந்த கோயிலுக்கு போய் கூடவே இருந்து அந்த வழிபாடு வச்சு கொடுத்து ஏற்பாடு பண்ண உடனே பாருங்கள், அவர் ஆ அவர் சொல்லுவார், வருவார், நேராக வீட்டுக்கே வருவார். வந்துட்டு ஐயா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையா, போனே வர்றது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்போ அப்படி வரும்போது அவங்க பாருங்கள் பத்து பேர் அனுப்பிச்சுடுவாங்க, பத்து பேர் கூட்டிகிட்டு வருவாங்க. இதுதான் மெயின். அப்போ அதே நேரத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்கிறது அயனா சயனா போகும். என்னையா பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்து பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்து மாந்தி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி மூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்க, அப்போ வந்து என்னய்யா படுத்தவங்கனே ஃபாரின் போயிட்டியா, அமெரிக்கா போயிட்டியா, விசா பாஸ்போர்ட்லாம் போயிட்டியா அப்படின்னு சொன்னால் அவங்க ஆச்சரியப்படுவாங்க, சிரிப்பாங்க. ஆமாய்யா படுத்தோடனே தூக்கம் வந்து வெளியூர் போயிட்டியா, ஃபாரின் போயிட்டியா அப்படிம்பார். ஏன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து அயன சைன போகும், வெளியூர் வெளிநாடு போகிற வழியில் மாந்தி இருந்து அந்த மாந்தி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்ச அந்த நட்சத்திர அதிபதி திசை புத்தி ஓடுறான். நீ விசா பாஸ்போர்ட் இல்லாமல் ஃபாரின் போகலாம், நீ எந்த நாடு வேணால் போகலாம் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க சிரிப்பாங்க, உண்மையில எனக்கு ஒன்றும் புரியலையா, படுத்தா கெட்ட கெட்ட கனவு வருது, வெளிநாடு போகிற மாதிரி வருது, என்னென்னமோ பண்ணுதியா அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விளக்கம் சொல்லி அந்த கோயில் எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வழிபடி வச்சுக்குவேன். அதாவதுங்க திரிசக்தி சோதிட ஆய்வகம் மூணாவது மாதாந்திர கருத்தரங்கம். ஐயா வையாபுரி அவர்கள் ஐயா அவர்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன்.
இதுவரை கிரக இணைவுகளை பற்றியும் மாந்தியை பற்றியும் நமக்காக ஜோதிட பலன்களை கொடுத்த கரூரை சேர்ந்த மணிவேல் ஐயா அவருக்கு மிக்க நன்றி. அவருக்கு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களும் மனோகர் ஐயா அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
ஆ வணக்கங்கய்யா. அதாவது கரூர் ராயனூர், என் பேர் என் பேர் பி மணிவேல். அதாவதுங்க தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலுங்க. அதாவது இவ்வளோ தொலைக்கு என்னை பேச வச்சது எனது என்னுடைய குலதெய்வம். அதாவது எங்கள் எங்கள் குலதெய்வம் வந்து மருதகாளி, மலையம்மா மருதகாளி, மலையா மணியால்துறை. அதாவது வந்து பாலமலை முருகன், பழனிமலை முருகன். அதுதான் என்னுடைய இவ்வளவும் பேசுறது தெய்வ அனுக்கிரகத்தில் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அந்த என்னுடைய குலதெய்வம் மலையம்மா மருதகாளி மணிவேல் தெய்வம், பாலமலை முருகன், பழனிமலை முருகன், அதனோட தெய்வ அனுக்கிரகத்தில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஐயா. வெங்கமேட்டில் ஒரு கருப்பனை இருக்காருங்க, அந்த காவல் தெய்வம் கருப்பனை மேற்கு பார்த்தவர். அவரை எல்லாரும் வழிபடுவீங்க, வாழ்க்கையில் செய்ப்பீங்க. வாழ்க வளமுடன்.